எல்லோருக்கும் வணக்கம். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிரகங்களின் அமைப்பு காரணமாக அபூர்வ நிகழ்வு ஒன்று நிச்சயமாக நடக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் மார்ச் மாதம் 15ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி வரை ஏற்படக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான கிரகங்களின் அமைப்புகள், கிரகங்களின் மாறுதல்கள் இந்த பங்குனி மாதத்தில் உங்களுக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த மாதத்தில் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் வக்கர நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஏற்கனவே அங்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய பிரம்மாண்டகாரகரான ராகுவோடு சுக்கிரன் சேர்க்கை பெறுவது அற்புதமான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் சுக்கிரன் ராகுவின் சேர்க்கையால் உங்களுக்கு பண தன வசிய யோகம் வலுவாக ஏற்படுவது சிறப்பு அம்சமாகும். புத்திக்கு அதிபதியாக வித்தைக்குகாரகராக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதும் அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். இந்த மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் சூரியன், சுக்கிரன், புதன், ராகு போன்ற 4 கிரக நிலைகளும் சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு சூரியபுதாதிபத்யோகமும் சூரியபுத சுக்கிரயோகமும் பலமாக ஏற்படுகிறது. எனவே இந்த தருணம் என்பது நிச்சயமாகவே நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கிறது. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் மனோகாரகரான உடல்காரகரான சந்திரன் இந்த மாதத்தில் 12 ராசிகளிலும் பயணித்து நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்கக்கூடிய பலமான அமைப்பில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த பங்குனி மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கிரகங்களின் சக்தியால் அபூர்வ அதிசய நிகழ்வு ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த பங்குனி மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களை பொறுத்தமட்டில் மிகவும் பலமாக இந்த நேரத்தில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சுபபலத்துடன் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பதை விட திட்டமிடுவதை விட அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் முன்னேற்றங்களுக்கான நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாகவே உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத வீண் விரய செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய உங்களுடைய முயற்சியில் எளிதில் மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. இந்த மாதத்தில் பூமிகாரகரான மங்களக்காரரான செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்குள் நுழைவதால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானமான ராசிக்கு 9ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்த சூரியன் இந்த மாதத்தில் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலைஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அதன் பிறகு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதியிலிருந்து உச்சம் பெற்று ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணிக்க இருக்கிறார். எனவே இந்த மாதத்தில் இருந்தே சூரியனின் அமைப்பும் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார் சூரியன்.
சூரியனின் அமைப்பு காரணமாக மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகச் சிறப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் அபரிவிதமாகவும் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அற்புதமான அருமையான நல்ல யோகங்கள் இந்த மாதத்தில் சூரியனின் அமைப்பால் உங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் தோஷம் அற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு தன்னுடைய சஞ்சார பயண காலகட்டத்தில் இறுதி தருவாயில் இருப்பதால் இந்த மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகளை சுப செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றிக்கொள்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. கடுமையான கடன் சார்ந்த தொந்தரவுகள் தொல்லைகள் கடுமையான நிதி நெருக்கடிகளை அடித்து நொறுக்கக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான மாறுதல்களை நிச்சயமாகவே இந்த நேரத்தில் குரு மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று சனி பயணித்துக் கொண்டிருக்கிறார். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் பங்குனி மாதம் 15ஆம் தேதி முதல் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானம் தொழில்ஸ்தானம் வேலைஸ்தானம் ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில்ஸ்தானத்திற்குள் 6 கிரகங்கள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அற்புதமான நிகழ்வு நடந்தேறும். இந்த நேரத்தில் நிச்சயமாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வியாபாரத்துறை தொழில்துறை போன்றவற்றில் நிரந்தரமான வருமானங்களை ஏற்படுத்திக் கொள்வதற்கான விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே கிரகங்களின் சக்தியால் அபூர்வமான அதிசய நிகழ்வு ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இனிதாக நிறைந்து கைகூடுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் இந்த மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. சாயாகிரகமாக சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய ராகு ராசிக்கு 10ஆம் இடமான தொழில்ஸ்தானத்திற்குள் இந்த பங்குனி மாதம் முழுவதும் பயணிப்பது சிறப்பு வாய்ந்த நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குரு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பதோடு மட்டுமில்லாமல் 4ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேதுவை பார்த்து கேதுவை புனிதப்படுத்தி பலப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் 4ஆம் இடத்தையும் வலுவுள்ளதாக மாற்றிக் கொடுக்கிறார். இந்த பங்குனி மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து உண்டு. ஏனெனில் இந்த மாதத்திற்கு பிறகு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள்ளும் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள்ளும் ராகு கேதுக்களின் ராசி மாற்றம் என்பது ஏற்படவிருக்கின்றது. எனவே இந்த தருணத்தில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகள் உங்களை தேடி வருவதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு அமைந்துள்ளது. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் குரு நுழைவதற்கு முன்னதாக நிச்சயமாகவே இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்களை முழுமையான தோஷமற்ற சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் நடத்தி கொடுக்கிறார்.
உங்களுடைய உடல் உபாதைகள், உடல் நோய்கள் போன்ற உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான அபூர்வமான அதிசய நிகழ்வு ஒன்று நடக்கும். கிரகங்களின் சக்தியால் கண்டிப்பாகவே நடக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், கனவுகள், கற்பனைகள், விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாகவே அவைகள் அனைத்தும் இனிதாக கைகூடுவதற்கான அற்புதமான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் உங்களுக்கு நிறைந்து உண்டு என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் கிரகங்கள் உறுதி செய்கின்றன. குழந்தை பாக்கியம், திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இந்த பங்குனி மாதத்தில் மிகவும் சிறப்பாக பரிபூரணமாக உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் பூர்த்தியாவதற்கான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக அமைகிறது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் வேலை தொழில் ஜீவனஸ்தானத்தை பல கிரகநிலைகள் பலப்படுத்துவதால் நிச்சயமாகவே இந்த மாதத்தில் வியாபாரம் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய தோஷங்கள், இடர்பாடுகள், கஷ்டநஷ்டங்கள் முழுவதுமாக நீங்குகிறது. மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நன்மைகள் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட மிகச் சிறப்பாக உங்களுக்கு சாதகமாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை கண்டிப்பாக கிரகநிலைகளின் சக்தியால் அபூர்வமான அதிசய நிகழ்வு நடக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதீதமாக மிதுனம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு நிறைந்து உண்டு. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள், மூத்த அதிகாரிகள், நிர்வாகத்தினர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு அற்புதமாக அருமையாக சாதகமாக அமையும். இதுநாள் வரையில் காரணமே இல்லாமல் உங்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சலுகைகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வரும். இந்த பங்குனி மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல கிரகங்கள் சுபபலம் பெற்று உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் வேலை இல்லாத கஷ்டங்கள் முழுவதுமாக நீங்கி நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நல்ல வேலை உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கும். வியாபாரத்துறை தொழில்துறையில் இதுவரையில் அனுகூலம் இல்லாமல் இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்கள் அனைத்தும் நல்ல மாற்றங்களை பெறக்கூடிய விதத்தில் உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த அனுகூலமான சூழ்நிலையாக மாறுவதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் இந்த பங்குனி மாதத்தில் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு சாதகமாக அமைந்து தக்க தருணத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கிரகங்கள் உறுதி செய்யக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மத்திய மாநில அரசாங்கத்தின் சலுகைகள் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச் சிறப்பாக வியாபாரம் மற்றும் தொழில்துறையில் கூடுதலாகவே கிரகங்களின் சக்தியால் இனிதாக நிறைந்து கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. மிதுனம் ராசி மிதுனம் லக்னத்தை சேர்ந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கலைத்துறை ரீதியான விஷயங்களில் நீங்கள் பிரம்மாண்டமான தயாரிப்புகளை மேற்கொள்வதோடு மட்டுமில்லாமல் திரைப்படத்துறை ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் அருமையாக நிறைந்து இனிதாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே இந்த பங்குனி மாதத்தில் நிறைந்து உண்டு.
இந்த நேரத்தில் புதிய வாய்ப்புகள் இனிதாக நிறைய கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய பணவரவுகளுக்கு நிரந்தரமான வருமானங்களுக்கு வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்கள் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இனிமையையும் திருப்தியையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த மாதத்தில் அமைகிறது. அரசியல் ரீதியான பணிகளில் இதுவரையில் உங்களுக்கு அனுகூலமில்லாத நிலையில் இருந்து கொண்டிருந்த நிகழ்வுகள் கூட உங்களுக்கு சாதகமாகவும் அனுகூலமாகவும் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்திலும் மாறுவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சூழ்நிலைகள் கண்டிப்பாகவே இந்த மாதத்தில் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த மாதிரியான கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உயர்வு நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அரசியல் ரீதியான பல்வேறு விதங்களான சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள், நெருக்கடிகள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி அவற்றை சாதாரணமாக கையாளுவதற்கான ஆற்றல்களும் நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருகிறது. இந்த பங்குனி மாதத்தில் மிதுனம் ராசி மிதுனம் லக்னத்தை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான விஷயங்களில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருகிறது என்பதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்தும் கிடையாது. விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாயம் ரீதியான பணிகளில் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு ஏற்ற நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். விவசாயிகளுக்கு அக்கம்பக்கத்து நிலத்தார்களிடம் சுமூகமான உறவுகள் பலப்படும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான எண்ணங்களை திட்டங்களை மிகச் சிறப்பாக செயல்படுத்த முடியும். உங்களுடைய சொத்துக்களை விற்பனை செய்வதாக இருந்தாலும் வாங்குவதாக இருந்தாலும் அவ்வாறான விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் அனுகூல பலன்களை ஆதாயங்களையும் நிறைந்து பெறுவதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருகிறது. இந்த பங்குனி மாதத்திற்கு பிறகு உங்களுடைய ஜென்மராசிக்குள் குரு நுழைந்து பயணிக்க இருக்கிறார். எனவே கண்டிப்பாகவே மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த மாதத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகி அம்மன் கோவிலுக்குச் சென்று 2 நெய் தீப விளக்கு போட்டு வராகி அம்மனை வழிபடுங்கள். இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக நல்லபல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் ஆலங்குடிக்குச் சென்று ஒருமுறை குருவை தரிசனம் செய்து வாருங்கள். கண்டிப்பாக மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான அபரிவிதமான மாறுதல்களும் முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்குமான நல்ல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகம் இல்லை.